அன்பான சகோதர சகோதரி, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் அவன் எடுக்கப்பட்ட மண். சரி, இந்த வார்த்தையை குறித்து பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவ ஆத்மாவானான். இப்போ பூமியின் மண்ணினாலே உருவாக்கி, இந்த பூமியிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு மண்ணிலிருந்து தான் மனுஷனை உருவாக்குறாரு. அவர் தான் உருவாக்குனது. பூமியில உள்ள மண்ணிலிருந்து அவர் தான் அந்த மண்ணை எடுத்து உருவாக்குனாரு. சரி, அவர்களுடைய மீறுதல்கள், தேவனுக்கு விரோதமாக மீறுதல்னால அவங்கள ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்புறாரு. இப்போ ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரத்துல இருபத்தி மூன்றாம் வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். அவனை எதுக்காக அனுப்புறார் பார்த்தீங்களா? அவங்களுடைய மீறுதல்னால எதுக்காக அவங்கள அனுப்புறாரு? தேவன் தேவ சந்ததி பெருகும்படியாக தான் ஏவாளையும் ஆதாம் விழா எலும்பிலிருந்து ஏவாளை உண்டாக்கினார். அவர்கள் மூலியமாக தேவ சந்ததி பெருகும்படியாகத்தான் தேவ திட்டம். அவர்கள் மீறுதல் ஆனதுனால இங்கே தேவனுடைய ஒரே காரியமாக என்னவானதென்றால், அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த. ஆனா எடுக்க எடுத்த மண் வந்து தேவனாகிய கர்த்தர் தான் எடுத்தாரு. ஆனா எடுக்கப்பட்ட மண் இருந்த இடத்துல இருந்து ஒரு குழி இருக்கும் இல்லையா, அவனை உருவாக்கத்துக்கு எவ்வளவு மண் எடுத்தாரோ அதை சமன்படுத்துவதற்கு, அதை பண்படுத்த தேவனாகிய கர்த்தர் அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து அனுப்பிவிட்டார். இந்த காரியத்துல யோசிச்சு பார்த்தீங்கன்னா, எடுத்தது மண் அவரு, ஆனா அதை நீ தான் அதை சமன்படுத்தணும். அப்போ ஆதாம் இடத்திலேயே அந்த காரியத்தை கொடுத்துட்டார். அவங்க ரெண்டு பேர்ட்ட அந்த காரியத்தை கொடுத்துட்டார். ரெண்டு பேரும் இல்லை, அவருடைய படைப்பின்படி ஆதாம்.
இப்போ அவனுக்குள்ள அந்த காரியம் என்ன? அவன் பண்படுத்துறதுன்னா எப்படி காரியம்? தேவன் ஆவிக்குள்ளாக சொல்றது என்னன்னா, நான் எடுக்கும்போது பூமி பரிசுத்தமான, முழுமையாக பரிசுத்தமா இருந்தது. அதுல இருந்து எல்லாமே பரிசுத்தமா இருந்தது. அதுல தான் நான் மண்ணை நான் எடுத்து ஒன்னை உருவாக்குனேன். இப்ப நீ போய் அதை சமன்படுத்தணும். அப்போ நீ போய் அதை சமன்படுத்தணும்னா, ஆதாம் போய் அதை சமன்படுத்தணும்னா, இப்போ ஆதாம் மீறுதலினாலே பாவத்துக்குள்ளான பாவ பாவத்துக்குள்ளானதுனால இப்போ வந்து அவன் எப்படி அதை சமன்படுத்த முடியும்? பரிசுத்தம் ஏற்றுக்கொள்ளாதே. தேவனாகிய கர்த்தர் மண்ணை எடுக்கும்போது பூமி எல்லாமே பரிசுத்தமா இருந்தது. பரிசுத்த மீறுதல்னால் இவர்கள் பாவத்துக்குள்ளானார்கள். பாவத்துக்குள்ளானதுனால இந்த மண் இந்த மண் மீண்டுமாக நிரப்பப்படும். ஏன்னா மனுஷன் மண்ணினால உருவாக்கப்பட்டதுனால முடிவு காலம் மண்ணிலிருந்து எடுக்கப்பட மண்ணுக்கே திரும்புவாய். அவன் திரும்ப போகும் பொழுது அந்த பரிசுத்தத்தின்படி அவன் இருந்தால் மாத்திரமே அது நிரப்பப்படும். இதனாலதான் அந்த பொறுப்பை அவனிடத்திலே கொடுத்தார். அவன் எடுக்கப்பட்ட மண்ணை பண்படுத்த அவன் தான் அது சரிப்படணும். நமக்கு வார்த்தைகள் வரும், தன் பாவத்தை அறிக்கையிடுகிறவன். நம்முடைய ஒவ்வொரு பாவங்களையும் நம்ம அறிக்கையிடணும், அறிக்கையிடணும், வாழ்வடைவான். இப்ப இந்த காரியத்துல பார்த்தீங்கன்னா நேரா நீதிமொழிகள்ல வரலாம். தேவன் எவ்வளோ ஒரு ஞானம் அவருக்கு, ஞானம் என்றால் அவர்தான். இந்த காரியத்தை நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரத்துல இருபத்தி ஓராவது வசனம், சாரி முப்பத்தோராவது வசனம், பதினோராம் அதிகாரம் நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரத்துல முப்பத்தோராவது வசனம். இங்கே பார்த்தீங்கன்னா, இதோ நீதிமானுக்கு பூமியிலே சரி கட்டப்படுமே, துன்மார்க்கனுக்கும் பாவிக்கும் எத்தனை அதிகம். நீ எப்படியாக நீதிமானாக இருந்தாலும் நீ நீதிமான் தான், நீ நீதிமான். இந்த நீதிமான் ஆவறதுக்கு முன்பாக உன்னுடைய நீ பாவம் என்று அறியாத செய்த பாவங்களும் பரலோக நீதியின்படியே அதை தீர்க்கப்படும். எங்கள் என்றா, எங்கே அது தீர்க்கப்படும் என்றா, இந்த பூமியிலே தீர்க்கப்படும். இந்த பூமியிலே முழுமையாக நாம் செய்த பரலோகத்துடைய நீதியின்படி நம்முடைய பாவங்கள் இங்கேயே சரி கட்டப்பட்ட பின்னாடிதான் அவன் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தின்படி அவன் அதே மண்ணில் போய் சமமாவான். அப்போ இவன் சரி கட்டும் போது அவன் என்னவாக ஆவான் என்றால், அவனுடைய மீறுதலின் காரியமாக ஆதாமுடைய மீறுதல் போல நம்மளுடைய மீறுதல்கள் அநேக காரியம் எல்லாமே இந்த கடைசி காலத்துல நாம் நித்திரை அடைவதற்கு முன்பாக எல்லாமே சரி கட்டப்படும் பரலோக நீதியின்படி. அப்படி சரி கட்டப்படும் போது நாம் இருக்கும் பொழுதே நித்திரை அடைவதற்கு முன்பாகவே கடைசியில் நித்திரை அடைவதற்கு முன்பாக சகலத்திலையும் பரலோக நீதியின்படி முழுமையாக நியாயம் தீர்க்கப்பட்ட பின்னாடி தான் நமக்கு ஒரு நித்திரையை கொடுப்பார். அந்த நித்திரையை கொடுக்கும்போது அவன் என்னவானான், முழுமையாக அவன் சரி கட்டப்பட்டிருப்பான். அவன் எப்படி திரும்ப போய் அவன் அதுக்குள்ளாக பண்படுத்துறதுக்கு அந்த எடுக்கப்பட்ட மண்ணை அவன் சமன்படுத்தும் போது, அந்த மண்ணுக எடுக்கப்பட்ட மண்ணில் அவன் போய் நித்திரை அடைந்து அவன் படுக்கும்போது என்ன ஆகும்னா, எடுக்கப்பட்ட மண் எப்படி பரிசுத்தமாக இருந்ததோ அதே போல்தான் இவனையும் இந்த பாவம் இந்த உலகத்திலே அவனுடைய எல்லா காரியம் நீதிகரிக்கப்பட்டு அவன் சுத்தவானாகத்தான் மீண்டும் அந்த இடத்தை பண்படுத்துகிறான். அப்படி இருக்கிற ஒரு நீதிமானுக்கே இப்படி என்றால் துன்மார்க்கனுக்கும் பாவிகளுக்கும் எத்தனை அதிகம். இது பரலோகமே நீதிகரிக்குது. ஆனால் இவர்கள் தன்னுடைய பாவங்களுக்காக அறிக்கையும் இடவில்லை, வருத்தப்படவும் இல்லை. அப்போ அவங்களுடைய நீதிகரிப்பு எப்படியாக இருக்கும்? இதுதான் இந்த காரியத்தில். சரி, இந்த காரியத்தின்படி பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின்படி எல்லாவற்றிலும் எல்லாவற்றும் எல்லாவற்றும் மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனுடைய நாமம் ஒன்றுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.